தமிழ்நாடு அரசின் தோட்டக்கலைத்துறையை கண்டித்து உடுமலைப்பேட்டையில் விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டம்.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, உழவர்களை வஞ்சிக்காதே, கொடுத்திடு கொடுத்திடு, அடிப்படை ஆதாரங்களை அனைத்து விவசாயிகளும் கொடுத்திடு.
உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். தென்னை விவசாயிகள் மத்திய மாநில அரசின் கொள்கையால் கட்டுப்படியான விலை கிடைக்காமல் கடுமையான வாழ்வாதார சிக்கலில் இருந்து வருகிறார்கள். தோட்டக்கலைத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் வரும் தென்னையில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஈரியோபைட், கேரள வாடல் நோய்கள் போக்கிட தோட்டக்கலைத்துறை மருந்துகள் ஏதும் கண்டுபிடிக்கப்படாமலேயே இருந்து வருகிறது. தமிழ்நாடு அரசு மலேசிய, இந்தோனேசிய விவசாயிகளின் பாமாயிலை நியாய விலைக் கடைகளில் விற்பனை செய்து தமிழ்நாட்டின் தென்னை நிலக்கடலை விவசாயிகளை வஞ்சித்து வருகிறது. உற்பத்தி செய்யும் தேங்காய்க்கு விலை இல்லாத போது மீண்டும் மீண்டும் தென்னை விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு என தமிழ்நாடு அரசின் தோட்டக்கலைத்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அவ்வாறு தென்னை விவசாயிகளுக்கு என்று தென்னை பயிர் தொழில்நுட்ப கருத்தரங்கம் இன்று இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் உள்ள தேஜஸ் மகாலில் தோட்டக்கலைத்துறை மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தென்னை விவசாயிகளை புறக்கணிக்கும் தமிழ்நாடு அரசின் தோட்டக்கலைத்துறையை கண்டித்து உடுமலைப்பேட்டை நகராட்சி அலுவலகம் முன்பு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தென்னை விவசாயிகள் அணியின் மாநில செயலாளர் வேலு மந்திராச்சலம் அவர்கள் தலைமையில் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் அவர்கள் முன்னிலையில் காலை பதினோரு மணி அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், உழவர்களின் ஆர்ப்பாட்டம். வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, உழவர்களை வஞ்சிக்காதே, கொடுத்திடு கொடுத்திடு, அடிப்படை ஆதாரங்களை அனைத்து விவசாயிகளும் கொடுத்திடு.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, விவசாயிகளை ஏமாற்றாதே.
இதில் கூட்டுறவு அணியின் மாநில செயலாளர் குடிமங்கலம் குப்புசாமி, தென்னை விவசாயிகள் அணியின் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் கேசவன், உடுமலை ஒன்றிய செயலாளர் வாளவாடி விஜயசேகரன், மடத்துக்குளம் தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், இளைஞர்கள் தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், சங்கத்தின் தெற்கு மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். அடிப்படை ஆதார விலை, கேரளா வாடல் நோய்க்கு தீர்வு, பேரிடர் காலத்தில் விவசாயிகளுக்கு இழப்பீடு, மாவட்டத்தின் கடைக்கோடி விவசாயிகளுக்கு அரசு அறிவிக்கும் மானிய திட்டங்கள் சரிவர செல்ல வேண்டும், அமெரிக்கன் படைப்புழுவால் பாதிக்கப்பட்ட மக்காச்சோளத்திற்கு காப்பீடு செய்த நிறுவனம் மூலம் இழப்பீட்டுத் தொகை சரிவர வழங்கப்படவில்லை என்றும், இனிவரும் காலங்களில் முறையாக காப்பீடு செய்த அனைத்து விவசாயிகளுக்கும் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்றும், அமெரிக்கன் படைப்புழுவிற்கு கடந்த முறை இலவசமாக பூச்சி மருந்துகள் வழங்கியது போல இந்த ஆண்டும் வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
அரசு ஏதாவது ஒரு மானியம் அறிவித்தால் அந்த மானியத்தை வந்து முறையாக விவசாயிகளிடம் கொண்டு சேர்ப்பதில்லை. அதே போன்று நமது பகுதியிலே பெரும்பாலான தென்னை விவசாயிகள் தென்னை மரங்கள் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாகியுள்ளார்கள். அதற்கு இதுவரையிலும் அது ஒரு முழுமையான தீர்வு இல்லை.
கேரளா வாடல் நோய் என்று சொல்லக்கூடிய அந்த நோய் இன்று கேரளாவிலே ஆரம்பித்து பொள்ளாச்சியிலும் கிட்டத்தட்ட பொள்ளாச்சியிலே இருபத்தைந்து சதவீதம் தென்னை வெட்டப்பட்டு விட்டது. அதற்கு இதுவரை முழுமையான ஒரு மருந்து கொடுக்கப்படவில்லை விவசாயிகளுக்கு. சும்மா வந்து தோட்டக்கலைத்துறையில நம்ம போய் சொன்னோம்னா நம்ம தோட்டத்துக்கு வருவாங்க, வந்து என்ன ஏதுன்னு பார்ப்பாங்க, பார்த்துட்டு மோனோக்ரோட்டோபாசோ காண்டப்பும் கட்டுங்க சரியா போயிட்டு போயிடுறாங்க. ஸோ இது வந்து முழுமையான தீர்வு அல்ல. விவசாயிகளுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதையெல்லாம் முழுமையா உள்வாங்கி வேளாண் விஞ்ஞானிகளிடம் தெரிவித்து அதன் பிறகு அதற்குண்டான மருந்தினை விவசாயிகளுக்கு முறையாக வழங்க வேண்டும். இந்த ஒரு ஆறு மாத காலங்களுக்கு முன்னால சூறைக்காற்று வீசி கிட்டத்தட்ட எங்க பகுதியில ஒன்றரை லட்சம் வாழை மரங்கள் வந்து முறிஞ்சு விழுந்துச்சு. அதை நேரடியாக மாவட்ட ஆட்சியர் அவர்களும் பார்வையிட்டு அதற்கு இழப்பீடு வழங்குவதாக கூறினார்கள். நாங்கள் முறையாக தோட்டக்கலைத்துறை வாயிலாக மாவட்ட ஆட்சியரிடமும் இந்த தமிழ்நாடு அரசிடமும் முறையாக கோரிக்கை மனு அளித்தும் இதுவரை எந்த பயனும் இல்லை. ஆக முறையான ஒரு இழப்பீட்டை பெற்றுத் தருவது தோட்டக்கலைத்துறை பெற்றுத் தருவதில்லை. வேளாண் துறையும் எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை. எதற்காக இந்த வேளாண் துறை, எதற்காக இந்த தோட்டக்கலைத்துறை இருக்கிறது என்பது தெரியாது. இன்னைக்கு நீங்க இத்தனை பேர் இங்க வந்திருக்கீங்க, யாருக்காவது வந்து அரசு, தமிழ்நாடு அரசு ஆகட்டும் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும் கொடுக்கக்கூடிய மானியம், என்னென்ன மானிய திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்கன்னு ஏதாவது விவசாயிகள் கொண்டு வந்து சேர்த்திருக்காங்களா?
மேலும் ஆர்ப்பாட்டத்தின் இறுதியாக உடுமலைப்பேட்டை நகராட்சி அலுவலகத்திலிருந்து தோட்டக்கலைத்துறை கருத்தரங்கம் ஏற்பாடு செய்திருந்த தேஜஸ் மகால் வரை விவசாயிகள் பேரணியாக சென்று திருப்பூர் மாவட்ட தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநரிடம் கேரள வாடல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ள தென்னைக்கு நாளது தேதி வரை சரியான மருந்து கண்டுபிடிக்கப்படாமல் உள்ளதால் தென்னை விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆகவே காலம் தாழ்த்தாமல் உடனடியாக கேரள வாடல் நோய்க்கு தீர்வு காண வேண்டும். கேரள அரசு எவ்வாறு விவசாயிகளிடமிருந்து நேரடியாக உரித்த பச்சை தேங்காயை கொள்முதல் செய்கிறதோ அதே போன்று தமிழ்நாடு அரசும் உரித்த பச்சை தேங்காயை கொள்முதல் செய்ய வேண்டும். மலேசியா, இந்தோனேசியா போன்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பாமாயிலை தவிர்த்துவிட்டு உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களான தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெயை நியாய விலைக் கடைகள் மூலம் விற்பனை செய்திடல் வேண்டும். தென்னை, வாழை மற்றும் தோட்டக்கலைத்துறைக்கு கீழ் வரும் அனைத்து வேளாண் பயிர்களுக்கும் பேரிடர் மற்றும் நோய் ஏற்படும் பொழுது சரியான காப்பீடு மற்றும் இழப்பீடு வழங்கிட வேண்டும். தென்னை சாகுபடி மற்றும் பராமரிப்பு குறித்து மாதம் ஒரு முறையாவது கிராமம் வாரியாக பயிற்சி அளித்திட வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது கோரிக்கைகளை பரிசீலிக்க வலியுறுத்தி மனு கொடுத்தனர். மேலும் கருத்தரங்கில் பங்கு பெற்ற விஞ்ஞானிகளிடம் கேரள வாடல் நோய்க்கு விரைவில் மருந்து கண்டுபிடித்து விவசாயிகளின் வாழ்வாதாரம் காத்திட வலியுறுத்தினர்.